வணக்கம். இந்த உலகத்தில் நாம் மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், மற்றவங்க எல்லாம் கவலையோடையும் வேதனையோடையும் அழுகையோடையும் இருக்குன்னு நினைக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலைன்னு எனக்கு புரியலை. ஏன் இதை சொல்கிறோம்னா, இந்த மாதம் ஒன்பதாம் தேதி இலங்கை யாழ்ப்பாணத்தில் இந்த சிங்கர் ஹரிகரனில் அவருடைய பாட்டு கச்சேரி ஒன்று நடந்தது. அது வெறும் பாட்டு கச்சேரி கிடையாது, கூடவே கலை நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதனால் நடிகை தமன்னா, அப்புறம் டான்ஸ் மாஸ்டர் கலா, அப்புறம் ஐஸ்வர்யா ராஜேஷ், அப்புறம் ரம்பா, அப்புறம் இந்த யோகி பாபு, சிவா, இவங்க எல்லாருமே போயிருந்தாங்க. அப்புறம் இந்த சின்னத்திரை நட்சத்திரங்கள் பி பாலா, இந்த மைனா நந்தினி, இன்னும் நிறைய பேர் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்க. என்னன்னா, அந்த நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க வந்து டிக்கெட்டை வந்து இலவச டிக்கெட்டாக கொடுத்துட்டாங்க கொஞ்சம் பேருக்கு. மீதி பேருக்கு வந்து கட்டணம் வாங்கிக்கிட்டு, அதாவது கொஞ்சம் வசதியுள்ள ஆட்களுக்கு வந்து கட்டணம் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துனாங்க. இந்த இலவச டிக்கெட்னு சொன்னோம் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்ததை விட ஏகப்பட்ட ரசிகர்கள் உள்ளே வந்துட்டாங்க. அதனால் அந்த கூட்டத்தை வந்து அவங்களால கட்டுப்படுத்தவே முடியலை. அது சம்மந்தமாக நிறைய புகைப்படங்கள் வந்தது. அதை பார்த்துட்டு தான் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் ஈழத்தமிழர்கள் என்ன இப்படி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் அறிவார்ந்த சமூகமாச்சு, இவங்க என்ன இப்படி ஒரு நடிகை டான்ஸ் ஆடுறத பார்க்கறதுக்கெல்லாம் இப்படி பனைமரத்துலலாம் ஏறி நின்றுக்கிட்டு இருக்காங்களே அப்படிலாம் வந்து ரொம்ப விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது ஒரு பக்கம் வேதனையாக வந்து இன்னொரு பக்கம் எரிச்சலாகவும் இருந்தது. நான் என்ன கேட்குறேன், என்டர்டைன்மெண்ட்ங்கிறது காமன் தானே. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் பொழுதுபோக்கே இருக்கக்கூடாதா? நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பொழுதுபோக்கு வந்து நம்ம கடந்து போகிறோம். எவ்வளோ பொழுதுபோக்கு இல்லைன்னா ஒரு மனுஷனால் உசுரோடு இருக்க முடியுமா? முதல்ல எந்த நேரமும் ஒரு மனுஷன் ஸ்ட்ரெஸ்ஸோடவே இருக்கணுமா? ஆ நான் நமக்காவது பரவாயில்ல, ஈழத்தமிழர்கள் வந்து கிட்டத்தட்ட தனி ஈழம் கேட்டு இருபத்தாறு வருஷமாக போராடினாங்க. அதில் அவங்களுக்கு தீர்வும் கிடைக்கல. ஏதோ இப்பந்தான் அவங்க வந்து அவங்க ஆசுவாசப்படுத்திக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பொழுதுபோக்குனா என்ன அப்படிங்கிறது இப்பந்தான் அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து இப்படி கொச்சப்படுத்துறது எந்த வகையில் நியாயம்? ரெண்டாவது, தமன்னா வந்து ஒரு பிரபலமான நடிகை. இப்போ சாதாரண நடிகை நடிகைகள் வந்து நம்ம ரோட்டில் போகும்போது ஏற்ற வந்தாலே வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் ரெண்டு செல்ஃபி எடுக்கிறாங்க, அவர்கிட்ட பேசுகிறாங்க, ஆட்டோகிராஃப் போடுங்கெல்லாம் கேட்குறாங்க. தமன்னா வந்து ஜெயிலர் படத்துக்கு அப்புறம் பெரிய பிரபலமான நடிகை ஆயிட்டாங்க. அதுலேயும் அந்த காவாலா சாங் வந்து அவங்கள வந்து புகழோட உச்சத்துக்கே கொண்டு போயிட்டு அந்த அளவுக்கு பாப்புலர் ஆயிட்டாங்க. அந்த ஒரு பாட்டை வச்சு இந்த கானா உலகநாதன் மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டுக்கு போய் அவங்க போய் டான்ஸ் ஆடி கல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்களுடைய அது அவங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு, அதை நான் பேச வரல. ஆனால் அப்படி ஒரு பிரபலமான நடிகை நடிகையெல்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்போது எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு வரத்தானே செய்வாங்க. அது வந்து இலவசமாக இருக்க போய் தான் இத்தனை பேர் வந்தாங்க. இப்போ அதுக்கே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து நீங்கள் கட்டணமாக வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இத்தனை பேர் கூடி இருக்கிற மாட்டாங்க. அதை போய் நீங்கள் வந்து ரொம்ப வன்மத்தோட அந்த ஈழத்தமிழர்களை வந்து குறி வச்சு விமர்சனம் பண்ணுறதுக்குள்ள அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அது ஒருத்தர் கூட போ போட்டிருந்தார். என்னன்னா, இந்த பனை மரத்துக்கு நடுவில் வந்து காலை வச்சுக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. அதான் இடமே கிடைக்கல, அந்த நிகழ்ச்சி ந நடக்கலையே, அந்த அந்த இடத்துக்கு வெளியில இருந்து மரத்து மேலெல்லாம் ஏறின்னு பார்க்குறாங்க.
உடனே அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு என்னன்னா, உங்கள் அண்ணன் அங்கே வந்து தனி ஈழத்துக்காக திரள் நிதி திரட்டிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் என்னடா பனைமரத்துக்கு நடுவில் காலை வச்சுக்கிட்டு தமன்னா டான்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், seeman என்ன தனி ஈழத்துக்கு வந்து குத்தகை எடுத்து வச்சிருக்கிறாரா? அவர் தான் தனி ஈழத்தோட தலைவரா? ஆ, தனி ஈழத்துக்காக போராடினவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்கள் சீமான விமர்சனம் பண்ணுங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக தமிழ் மக்களை வந்து ஏன் வந்து இழிவுபடுத்துறீங்க இல்லையா? ஏன்னா அங்கே இருக்கிற தமிழ் மக்களுக்கே வந்து நிறைய பேருக்கு seeman மேலேயே வந்து கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்குது, நிறைய பிரிவுகள் அங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் சீமான விமர்சனம் பண்ணுறங்கிற பேரில் ஈழத்த ஈழத்தமிழ் மக்களை எதுக்கு வந்து நீங்கள் வந்து விமர்சனங்கிற பேரில் ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க? ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சியை நடத்தினவங்க வந்து ரொம்ப பொறுப்பாக ரொம்ப திட்டமிட்டு பண்ணியிருக்கணும். நாம் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த போகிறோம், இலவசமாக டிக்கெட் கொடுத்தா நிறைய பேர் வருவாங்களே, இப்போ அவங்கள வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? அப்போ இலவச டிக்கெட்டு வேணாம் அப்படின்னு அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கணும். இல்லை இப்போ தான் இலங்கை வந்து மிகப்பெரிய பொருளாதார சரிவு சரிவுலேருந்து மீண்டு வந்துக்கிட்டு இருக்குது, அதனால் இந்த நேரத்தில் வந்து அந்த மக்கள்கிட்ட நம்ம ஏன் காசு வாங்கணும், ஒரு குறிப்பிட்ட சதவீத மக்களுக்கு நம்ம ஃப்ரீயாகவே அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிருந்தா கூட அதுக்கான போலீஸ் பாதுகாப்பு எல்லாத்தையும் பண்ணியிருக்கணும். அதை பண்ணாமல் பார்க்க வந்த மக்களை வந்து நம்ம வந்து கேவலமாக விமர்சனம் பண்ணுறதுக்குல்ல, அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா தான் எனக்கு தெரியுது. ஏன் ஈழத்தமிழ் மக்கள் மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தினா ஓடி போய் பனைமரத்தில் ஏறி நிற்கிறாங்களா? ஏங்க துணிவுன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, ajith அஜித்குமாரோட படம், அவர் ரசிகரெல்லாம் மதிக்கவே மாட்டார். ஆனால் அந்த படத்தை பார்க்க போய் ஒரு தம்பி தண்ணிலார் மேலே ஏறி நின்று உயிரை விடலையா? அப்போ அது தப்பு இல்லையா? ஆ அந்த அப்படிப்பட்ட பிள்ளைகளை வந்து நம்ம சமூகத்தில் வந்து நம்ம வந்து கவனிக்க தவறுறோம் இல்லையா? அப்போ அது யார் குத்தம்? நம்ம குத்தம் தானே. அதை நம்ம சரி பண்ண வேண்டாமா? அப்புறம் எத்தனையோ நடிகர் நடிகைகள் வந்து ஜவுளி கடை திறக்க போகிறாங்க, நகை கடை திறக்க போகிறாங்க, பெரும் கூட்டம் வருது, தள்ளு முள்ளு நடக்குது, போலீஸ்லாம் லத்தி வச்சு அடித்து விரட்டுறாங்க. ஏன் vijay ஏ வந்து சென்னையில் எங்கேயாவது ஷூட்டிங் நடக்குன்னு கேள்விப்பட்டாங்கன்னா உடனே வந்து ரசிகர்கள் ஒன்று கூட்டிடுறாங்க, பயங்கர டிராஃபிக்னு சொல்லிட்டு போலீஸ் அடித்து விரட்டலையா? நான் என்ன சொல்றேன்னா, நம்ம மக்களை நாம் சரியாக வச்சிருக்கிறோமா, நம்ம பிள்ளைங்களை நாம் சரியாக பார்க்குறோமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதை வந்து நம்ம கேள்வி கேட்காம உடனே ஈழத்தமிழ் மக்கள் இப்படி இருக்கிறாங்க, அவங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க, தனி ஈழம் கேட்டவங்க இப்போ ஒரு நடிகோட டான்ஸை பார்க்க போயிட்டாங்களே அப்படிலாம் ஏன் வந்து அவங்கள வந்து கொச்சப்படுத்துறீங்கன்னு தெரியலை. அவ்வளோ எதுக்குங்க இந்த கடவுளோட தேசம், அப்புறம் வந்து படித்த மக்கள் அதிகமாக இருக்கிற மாநிலம்னு சொல்லப்படுற கேரளா இருக்கு இல்லையா, அங்கே சன்னி லியோன் வந்தாங்க. சன்னி லியோனை பார்க்க எவ்வளோ கூட்டம் கூடிச்சு. நம்ம ஜல்லிக்கட்டுக்கு போராட்டத்துக்கு கூடா பாருங்க, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு பெரும் கூட்டம் அவங்கள பார்க்க கூடிச்சு. அதுக்காக அந்த மக்களுக்கு வந்து பொறுப்பில்லை நம்ம சொல்லிட முடியுமா என்ன? கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்குமே வாழ்க்கையில என்டர்டெயின்மெண்ட், பொழுதுபோக்கு, ரிலாக்ஸேஷனுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். சமீபத்தில் அந்த வடக்குப்பட்டு ராமசாமி படத்தோட சக்ஸஸ் மீட்ல சந்தானம் கலந்துக்கிட்டாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? மக்கள் வந்து சமீபகாலமாக எங்கே பார்த்தாலும் அவங்க முகத்துல ஒரு இறுக்கம் தெரியுது, சந்தோஷமே இல்லை, எதையோ வந்து நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப கலகலப்பாக இல்லாமல் இருக்காங்க, சிரிப்பே இல்லாமல் இருக்காங்க. அதனால் என்னுடைய படங்கள் வந்து அவங்கள சிரிக்க வைக்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னார். அது உண்மைதானே? சொல்லப்போனால் இலங்கையிலேருந்து பல்வேறு நாடுகளுக்கு போனாங்க இல்லையா இலங்கை தமிழ் மக்கள். இப்போ கனடா, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து, இந்த மாதிரி பல நாடுகளில் வந்து அவங்க வாழ்கிறாங்க. அவங்களாம் அங்கே இருக்கிற அரசியல்லே அதிகாரம் பண்ணுறாங்களே, அரசியல் அதிகாரத்துக்கே அவங்க வர்றாங்களே. அந்த நாடுகள் எல்லாம் அவங்களுக்கு அப்படி ஒரு உரிமையையும் வந்து சுதந்திரத்தையும் கொடுத்துருக்க. ஆனால் நம்ம நாட்டில் ஈழத்தமிழர்களை நம்ம எப்படி வச்சுருக்கோம்? இன்னும் அகதிகளாக தானே வச்சுட்டு இருக்கோம். அப்புறம் இந்த நிகழ்ச்சியில் வந்து ஏன் இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா, அந்த இலவசமாக டிக்கெட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணாங்களா, அதனால தான் நடந்தது. சரி, இலவசமாக டிக்கெட் கொடுத்தீங்களே, அவங்கள வந்து எங்கே உட்கார வச்சுருந்தாங்க? கிட்டத்தட்ட ஸ்டேஜ்லேருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி சேரை போட்டு அவங்கள உட்காந்து பார்க்க சொல்கிறாங்க. இப்போ அவங்க அவங்களுக்கும் அந்த ஸ்டேஜுக்கும் நடுவில் கொஞ்சம் கேப் இருந்தால் கூட பரவாயில்ல, அதுலேயும் வந்து ரெண்டு மூணு ஸ்டூலை போட்டு அந்த நிகழ்ச்சியை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு பல பேர் மறைச்சிட்டாங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, தூரத்தில் தமன்னா தெரியுறாங்க, தூரத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் தெரியாறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கிறவங்க முன்னாடி மூவ் பண்ண தான் செய்வாங்க. அப்போ நீங்கள் நிகழ்ச்சியை வந்து ரொம்ப சரியாக ரொம்ப கவனமாக நடத்திருக்கணும். அதனால இப்போ அவங்க சைடில் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் தான் அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது, அப்புறமா எல்லார்ட்டையும் பேசி எல்லாம் சரி பண்ணி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக முடிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை இப்போ தமிழ் நடிகை நடிகைகள் வந்து இலங்கைக்கு போய் நிகழ்ச்சி நடத்த போகிறதுக்கே இப்போ யோசிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு யாழ்ப்பாண மக்கள் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஹட் பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து ரொம்ப டென்ஷன் ஆக்கி விட்டாங்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் நம்ம ஒன்றும் வந்து ஒரு டக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. ஏன்னா இங்கேயே இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்குது. ஏன் சமீபத்தில் ஏஆர்எம் நிகழ்ச்சி நடந்ததா சென்னையில், இதுக்கும் அவர் வெறும் பாட்டு கச்சேரி மட்டும் தான் நடத்தாங்க. எங்கேயாவது தமன்னா டான்ஸ் ஆடினாங்க. ஆனால் அங்கே பாட்டு கச்சேரிக்கு அவ்வளோ பேர் போனாங்க, பயங்கர குழப்பம். டிக்கெட்டெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து உள்ளே போய் எந்த வித முன்னேற்பாடும் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி எவ்வளோ சொதப்பலாக முடிஞ்சுது. அந்த நிகழ்ச்சி நடத்தினவங்களே வந்து சாரி கேட்டாங்களே, நிறைய பேருக்கு பேமெண்ட் வந்து ரீஃபண்ட் பண்ணாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது அவங்கள மட்டும் குறை சொல்றது என்ன விதத்தில் நியாயம்? ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க ரொம்ப கரெக்டாக திட்டமிட்டு பக்காவாக நடத்தணும். அதை விட்டுட்டு வர்ற மக்களை வந்து அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணது, அவங்களுடைய கேரக்டரை வந்து சரியில்லைன்னு சொல்றது, இதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க? இதெல்லாம் ஏன் சொல்ல வரோம்னா, ஏதோ ஒரு ஒரு நாலஞ்சு பேர் செஞ்ச ஒரு தவறுகளுக்காக ஒட்டுமொத்த ஒரு இனத்தையே வந்து நம்ம வந்து கேவலமாக பேசுறதும், இவங்க மாறவே மாட்டாங்க, இவங்க சினிமா மோகத்திலேயே இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது இல்லையா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷமா அவங்க வந்து வெறும் துப்பாக்கி சத்தத்தையும் வெடிகுண்டு சத்தத்தையும் மரண ஓலத்தையும் வலியோட வேதனையிலும் தான் அவங்க கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்பந்தான் ஏதோ அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் மோடுக்கே வந்திருக்கிறாங்க. அது உங்களுக்கு பொறுக்கலையா?